அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, செவ்வாய் வக்கர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இதுவரை கடக ராசியில் நீச்சமான செவ்வாய் பகவான் அவர் மிதுன ராசிக்கு வக்கரமாகிறார். தை ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் உரியவர், அதாவது தைரியஸ்தானத்திற்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் உரியவர். அவர் வக்கரம் பெறும்போது உடன் பிறப்புகளின் ஆதரவு கொஞ்சம் குறையலாம். உடன் பிறப்புகள் தங்களிடம் சண்டை சச்சரவு, கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பாக பிரிவினை சம்பந்தமாக ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவறியாமல் போகலாம். தாங்கள் எவ்வளவுதான் இறங்கி வந்தாலும், அட்ஜஸ்ட்மெண்ட் செய்தாலும், சாமர்த்தியமாக செயல்பட்டாலும் பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியாது. தொழிலில் கூட்டாளிகளின் ஆதரவு குறையும். வேலையாட்களாலும் சில பிரச்சனைகள் வரலாம். வேலையாட்கள் தங்களுக்கு ஒத்துழைப்பு தருவது சிரமம். எனக்கு மனக்காக அடிக்கடி லீவு போட்டுவிட்டு வேலைக்கு வர மாட்டார்கள். அந்த வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். இருந்தாலும் தைரியம், தன்னம்பிக்கை மிக்கவர்கள் நீங்கள். தொழில் ஸ்தானத்தில் குருவின் பார்வை பதிவதால் புதிய யுக்திகளை கையாண்டு வளர்ச்சி அடைவீர்கள். தங்களுடைய சுய முயற்சியால் தான் முன்னேற்றம், தங்களுடைய மனோ தைரியத்தால் தான் முன்னேற்றம். இந்த நேரத்தில் தங்களுக்கு சுக்கிர பகவான் தை மாதம் பதினைந்தாம் தேதி மீனராசியில் உச்சமடைகிறார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும், அதாவது சுகஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் உரியவர் சுக்கிரன். அவர் உச்சம் பெறுகிறார். மிக உன்னதமான நேரம். அவர் தனஸ்தானத்தில் அல்லவா உச்சம் பெறுகிறார். இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். நான்காம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். உன்னதமான நேரம். பணம் பல வழிகளில் வந்து பையை நிரப்பும். பக்க பலமாக இருப்பவர்கள் உங்கள் சிக்கல்கள் தீர வழிகாட்டுவர். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது, ஏதேனும் புதிய தொழில் செய்ய முதலீடு செய்வது போன்றவற்றில் மனம் ஈடுபடும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட சலுகைகள் தாராளமாக தங்களுக்கு கிடைக்கலாம். ஆக செவ்வாயால் தங்களுக்கு ஒரு சில பாதிப்புகள், உடன்பிறப்புகளின் வழியில் பாதிப்பு, நட்புகள் கெடும், சொத்துக்கள் விற்பதில் கவனமாக இருக்க வேண்டும், வேலையாட்களால் பிரச்சனை.
ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்ம சனி பாடாய்படுத்தி வருகிறது. அடுத்து இரண்டில் ராகு, அஷ்டமத்தில் கேது, நான்காம் இடத்தில் குரு பகவான். இத்தனை சிரமங்களுக்கிடையில் இந்த கிரகம் வேறு பாடாய்படுத்துகிறது. ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ நவ கிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். முருகனை வழிபடுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.